தில்லையில சிவனடியார்கள் லைனா உட்கார்ந்துக்கிறாங்க, சிவபெருமானை வழிபட்டுக்கணும். சுந்தரர் என்ன பண்றாரு, நேரா, ஏன்னா அவரு சிவனோட போனார் இல்ல, அந்த கர்வம், அந்த கர்வத்தால என்ன பண்றாரு, இந்த சிவனடியாரெல்லாம் தாண்டி நேரா போறாரு. ஆனா சிவபெருமான் காட்சி தரல. அப்ப கேக்குறாரு, ஏன் எனக்கு காட்சி தரல அப்படின்னும் போது, நீ மட்டும் என்னுடைய பக்தன்றா, உட்காந்துங்கிற அத்தனை பேரும் என்னுடைய பக்தன், உனக்கு மட்டும் நான் காட்சி கொடுத்து, உனக்கு மட்டும் நான் கடவுள் இல்லை, உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் நான் கடவுள். அத்தனை பேரும் காட்சி காணும் போது நீ காணுடா, இல்லைன்னா உனக்குன்னு தனியா இல்லைன்றார். அசிங்கமாய் போகுது அவருக்கு, இந்த ஆணவம் அங்க அழிஞ்சு போகுது. அதனால சொல்றாரு, சிவன் அடியாருக்கெல்லாம் அடியே நான்ன்றாரு, இவங்களுக்கெல்லாம் தொண்டை நானு. அப்போ எங்க பணிவு வந்தது பாரு. எப்போ ஒரு மனிதன் அவமானப்பட்டானோ அப்பதான் அவனுக்கு பணிவு வருது.